அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு பகவானோட காரத்துவ அமைப்பில் சில விளக்கங்கள் சொல்கிறேன், கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ குரு பகவானுக்கு நட்பு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், இது குருக்கு நட்பு கிரகங்கள். இந்த தசைகள் புத்திகள் நடக்கக்குள்ள அதிகமான பலனை அந்த ஜாதகரால் பெற முடியும். அதே போல் சம கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, இதில் ஓரளவு பலனை எதிர்பார்க்கலாம். பகை கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், இந்த இருவர் திசையும் இந்த குரு தசையில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா இரண்டுமே மிக நீண்ட திசை. சுக்கிரன் 20 வருடம், புதன் 17 வருடம், 37 வருடங்கள் வாழ்க்கையை வீணாக்கிவிடும், கருத்தில் கொள்ளுங்கள். அதில் இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது புத்திகள் வரக்குள்ள ஓரளவு மாற்றங்கள் நடக்கும். ஆனால் அந்த தசை முழுவதும் இப்போ ஆரம்பத்திலே ஒருத்தவங்களுக்கு குரு தசை முடிஞ்சு, அதான் ஒரு 20 வயசுக்குள்ளேயே சுக்கிர திசை அவங்களுக்கு வந்துருதுன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் பெற முடியாது, கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் உச்ச ராசி பார்த்தீங்கன்னா கடகம், 5 பாகை வரை அவர் உச்சம் பெறுகிறார். நீச ராசி பார்த்தீங்கன்னா மகரம், 5 பாகை வரை நீசம் பெறுகிறார். மூலத்திருக்கோணம் பார்த்தீங்கன்னா தனுசு, 10 பாகை வரை அவர் மூலத்திருக்கோண வீடு அமர்கிறார். ஆட்சி பார்த்தீங்கன்னா தனுசு 30 முதல் 10 பாகை வரை. ஆட்சி பலன் பார்த்தீங்கன்னா அது மீனம், அங்கே ஆட்சி பலம் மட்டுமே, கருத்தில் கொள்ளுங்கள். இது வந்து குரு பகவானுடைய காரத்துவம் அமைப்பில் அவருடைய காரத்துவம் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.